ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்துவின் இன்றைய இறைவாக்கில் பரிசேயர்களை, அவர்களுடைய இடத்தை, அவர்கள் வகித்து கொண்டிருக்கின்ற அரியணையை மதியுங்கள். அதே சமயத்தில் அவர்கள் செய்வது போல செய்யாதீர்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றாதீர்கள். வெளி அடையாளமும் வெளிவேடமும் அவர்களுக்கு இருப்பதனால் அவர்களுடைய உள் வாழ்க்கை அர்த்தமற்றிருக்கிறது என்று ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லுகிறார். இந்த ஒரு நிலை, வெளியில் ஒன்று பேசுவது, உள் ஒன்று நினைப்பது, உள்ளேயே வேறு மாதிரியாக வாழ்வது, மக்கள் மத்தியில் வேறு மாதிரியாக இருப்பது என்பது இன்றும் மனிதர்களுடைய மத்தியிலே இருந்து கொண்டிருக்கின்ற பழக்கம்தான். கிறிஸ்தவன் யாரை பின்பற்ற வேண்டும்? இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவினுடைய மதிப்பீடுகளை பின்பற்ற வேண்டும். இன்றும் என்றென்றும் இயேசுவின் பிள்ளையாக அவர் வாழ வேண்டும். இந்த இயேசுவின் மதிப்பீடுகளை பின்பற்றுகின்ற கிறிஸ்துவின் சீடன் அவரை சார்ந்தே வாழ வேண்டும். புனித பவுலடிகளார் ஒன்று கொரிந்தியர் நான்கு ஏழிலே சொல்லுவது போல, நீங்கள் அனைத்தும் உங்களிடம் இருப்பவை அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவை. பெற்றுக்கொண்டதை உங்களதைப் போலவே நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள். அதை பற்றி பெரிய தம்மட்டம் அடிக்காதீர்கள். ஏனென்றால் அவை அனைத்தும் கொடுக்கப்பட்டவை. அந்த கொடுக்கப்பட்டவையற்றை இலவசமாக நீங்கள் கொடுத்தாக வேண்டும். அந்த கொடுக்கின்ற ஒரு வழிமுறை, அந்த பிறர் நலம் மிக்க ஒரு வாழ்க்கை முறை, இந்த வாழ்க்கை முறையை இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கொடுக்கின்ற புதிய போதனைகள், அது புதிய போதனைகள் என்று சொல்லுவதை விட அவருடைய வடிவில் நம்முன் வந்து நிற்கின்ற கிறிஸ்துவின் படிப்பினைகள்.
அவருடைய வடிவில் வந்து நம்முன் நின்று கொண்டே இருக்கிறது. அதை நாம் பின்பற்றுகின்ற போது உண்மையான கிறிஸ்துவின் சீடனாய் நாம் வாழ்கிறோம். அதுதான் இன்றைய உலகத்திற்கு தேவை. கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வாழுகின்ற சீடன். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வெளிப்புறத்தில் மட்டுமல்ல, உள்ளுக்குள்ளும் வாழுகின்ற சீடன். அந்த சீடன் தான் இவர் கிறிஸ்துவின் சீடன் என்று உலகம் அறிந்து கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கை முறையை, செயல்பாடுகளை, நாம் செய்கின்ற அன்பு செயல்களை பார்த்து இவர் கிறிஸ்துவின் சீடர் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் செய்கின்ற செயலின் பொருட்டு உலகம் என்னை அறிந்து கொள்ளும். ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் வாழுகின்ற வாழ்க்கை முறை, நாம் செய்கின்ற செயல்கள், நாம் பேசுகின்ற மொழிகள், நாம் பழகுகின்ற பழக்க வழக்கங்கள், இவைதான் நாம் யார் என்று உலகத்திற்கு சொல்லும். நாம் யாருடையவர்கள் என்பதை உலகமும் அறிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ள நம்மையே தயாரிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் வழிநடத்தி எங்களை காப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை முறையில் பல நேரங்களில் நாங்களும் வெளிவேடத்தோடும் உயர்ந்தவர்களாகவும் பெருமை மிக்கவர்களாகவும் காட்டிக்கொள்கிறோம். கிறிஸ்துவின் சீடன் என்பதனால் ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவன் கைமாறு பெறாமல் போகான் என்பது உண்மைதான் ஆண்டவரே. நாங்கள் கிறிஸ்துவின் சீடனாய் வாழ, உம்முடைய மதிப்பீடுகளை எங்கள் வாழ்க்கையில் ஏற்று வாழ எங்கள் கண்களை திறந்துவிடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.